நம்ம சைட்டு கரெக்டான லொகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரி டு அண்ணாமலைச்சேரி போற பஸ் போற ரூட்ல தான் நம்ம சைட்டு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சைட்டுடைய வியூஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இதோ இதுதாங்க பஸ் போற ரூட்டு. பஸ் வர்றது பாருங்க உங்களுக்கே தெரியும். ஸோ பஸ் போற ரூட்லேயே நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த சைட்டோட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க வரும். ரொம்ப கம்மியான விலையில தான் இந்த சைட்டை போட்டிருக்கோம். ஒன் மந்த்துக்குள்ள ஃபுல் பேமெண்ட் பண்றவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈஸி எல்லாமே நம்ம ஃப்ரீயாவே பண்ணி தரோம். இதே த்ரீ மந்த் டைம் எடுத்தா ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஃப்ரீயா வரும். இதே சிக்ஸ் மந்த் டைம் எடுத்தா ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுடைய காஸ்ட் வரும். இதுல நீங்க ஒரு கால் கிரவுண்ட் எடுக்கிற மாதிரினா ஜஸ்ட் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க வரும். இதுல நீங்க பாதி அமௌண்ட் பே பண்ணாவே உங்க பேர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டு மீதி பாதி அமௌண்ட்டுக்கு டூ இயர் இஎம்ஐயும் கொடுக்குறாங்க, இஎம்ஐ ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சைட்டு, ஒரு ஒண்டர்ஃபுல்லான சைட்டுன்னு சொல்லலாம். சைட்டுக்குள்ள பிளாட் பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட் வரையா பிரிச்சு கொடுத்துருக்கோம். சைட்டுக்குள்ள இபி போஸ்ட் இருக்கு, இருபது அடி ரோடு இருபத்தி மூணு அடி ரோடும் சைட்டுக்குள்ள கொடுத்துருக்கோம். ஸோ சைட்டுக்குள்ள என்ன டெவலப்மெண்ட் இருக்கு, சைட்டு என்ன லொகேஷன் அமைஞ்சிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சைட்டை சுத்தி என்ன டெவலப்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து கரெக்டா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல மகேந்திரா வேர்ல்டு சிட்டி அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழவேற்காடு டூரிஸ்ட் பார்ட் வந்து நம்ம சைட்ல இருந்து கரெக்டா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அமைஞ்சிருக்கு. அதானி ஆர் பாரு நம்ம சைட்ல இருந்து கரெக்டா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அமைஞ்சிருக்கு. வேலம்மாள் இன்டர்நேஷனல் சிபிஎஸ்சி ஸ்கூல் பார்த்தா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம சைட்ல இருந்து அமைஞ்சிருக்குங்க. சைட்டை சுத்தி இவ்வளவு டெவலப்மெண்ட் இருக்கு. பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்ல இருந்து கரெக்டா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இந்த சைட்டுக்கு வந்துடலாம். இன்னைக்கு லோ பட்ஜெட்ல நீங்க ஒரு இடம் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செங்கல்பட்டை தாண்டி தாங்க போய் எடுக்கணும். இப்ப அங்கேயே நீங்க போய் செக் பண்ணாலும் குறைஞ்சது ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா ரேட் ஆயிடுச்சு. நம்ம அவ்வளவு ரேட்டு கொடுக்கறது இல்லைங்க. நீங்க அங்கிருந்து சென்னைக்கு வரணும்னா குறைஞ்சது ஒரு மூணு ஹவர் டிராவல் ஆகும். நம்ம ரொம்ப பக்கத்துல, சென்னைக்கு ரொம்ப பக்கத்துல சென்ட்ரல் இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல ட்ரெயின்ல வந்தீங்கன்னா பொன்னேரி வந்துடலாம். பொன்னேரியில இருந்து கரெக்டா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிராவல் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு, ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் வருது. மிஸ் பண்ணாதீங்க. உங்க குழந்தைங்களுக்கு ஃபியூச்சர் க்ரோத் அட்டகாசமா இருக்கும். லோ பட்ஜெட்ல நிறைய பேர் இடம் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ நல்ல நிறுவனத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நிறுவனம் தான் நம்ம நிறுவனம். நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா நார்த் சென்னையிலே நம்பர் ஒன் கம்பெனி சொல்லலாம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி லேட்டுக்கு மேல சென்னை மக்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ லைஃப் டைம் நீங்க வாங்குற சொத்துக்கு லைஃப் டைம் கேரண்டின்றதை ப்ரொவைட் பண்றாங்க. மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப கம்மி விலைங்க, ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் வருது. இஎம்ஐ ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. ரெடி கேஷ் பண்றவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈஸி எல்லாமே ஃப்ரீயா பண்ணி தராங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த வாய்ப்பை. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ரொம்ப கம்மி விலைங்க. இந்த வாய்ப்பு இப்ப போச்சுன்னா பின்னாடி கிடைக்காது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்க வரை நான் உங்கள் தரணி. Thank you, bye bye. உங்களை ஒரு